Vendhar TV நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் அபிமான ஜோதிட சவால் நிகழ்ச்சி. வழக்கம் போல இன்னைக்கும் நம்ம அரங்கிற்கு ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் இணைந்திருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம ஒவ்வொரு வாரமும் நிறைய கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருப்போம். அந்த வகையில இன்னைக்கும் நம்ம அவங்க கிட்ட நிறைய கேள்விகளை கேட்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி சார் நம்ம நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம். vendhar TV நேயர்களும் கோடான கொடேஸ்லும் இன்னைக்காக சொல்கிறார்.
ஓகே சார், நீங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க இந்த வட மாநிலங்கள் வந்துட்டு அதிகப்படியான மழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ அதே மாதிரி அங்கே அதிகமாக மழை பெஞ்சு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. ஆனால் அங்கே இருக்கிற மக்களும் ரொம்ப அதிகமாகவே பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்களே. இப்போ அதே மாதிரி வெள்ளப்பெருக்கு தமிழகத்தில் ஏதாவது ஏற்பட வாய்ப்புகள் இருக்கா சார்?
கண்டிப்பாக நம்ம சொன்ன மாதிரி இதுவாக இருக்குது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் 6 நாள் தொடர்ந்து மழை இருக்குது. இந்த 6 நாள் மந்த் எண்டு இல்லைன்னா நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்டிங் 3ஆம் தேதிக்குள்ளே இந்த மழைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்படி அந்த மழைகள் நமக்கு வர சொல்ல எப்படின்னா விட்டு விட்டு வரும். நைட்டில் வந்து நிறைய மழையாக இருக்கும். ஸோ நைட்டில் தொடர்ச்சியாக அதிகமான மழைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. இது விட்டால் ஆந்திரா, கேரளா, இந்த கேரளாவோட பார்டரில் மிகப்பெரிய வெள்ளம் காத்துன்னு இருக்குது. இது இல்லாமல் பெங்களூர் தாண்டி ஹூக்ளியாக இருக்கலாம், இல்லை அது கேரளாவுக்கு அந்த கர்நாடகா கேரளா அந்த பார்டரில் அந்த ஹூக்ளி அது சம்மந்தப்பட்ட இடம், மைசூர் அதுக்கும் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு இது ஒரு கிராமம் ஒரு முழு தண்ணியில் மிதக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு ஒரு பெரிய ஒரு வெள்ளம் வந்து காத்திருக்கு. இந்த வருஷம் நம்ம முதல்ல ஆரம்பிச்சில் ஜனவரி மாதம் ஆரம்பிச்சுலேயே நம்ம சொல்லியிருக்கோம், மழை அதிகமாக எதிர்பார்க்க வேண்டியிருக்கும். இந்த வருஷம் எதிர்பார்க்காத மழைகள் இருக்கும். மிகப்பெரிய வெள்ளங்கள் அங்கே காத்திருக்கு. மக்கள் ரொம்ப கவனத்தோடு இருக்கிறது நல்லது. அது இல்லாமல் இந்த பர்டிகுலர் ஏரியாவில் கவனமாக இருங்க. சென்னையிலேயும் மழை இருக்குது. அது இல்லாமல் தமிழ்நாட்டில் கடலோர பகுதி ஃபுல்லாக மழை இருக்குது. 6 நாள் தொடர்ந்து இரவில் பெய்யக்கூடிய மழையாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ தமிழகத்தில் வந்துட்டு எங்கே பார்த்தாலுமே தமிழர்கள் வேலை செய்கிறாங்களோ இல்லையோ, இப்போ வட மாநிலத்தில் இருக்கவங்க தான் அதிகமாக இங்கே வேலை செய்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே அவங்களே வேலை செய்கிறதுனால இப்போ தமிழ்நாட்டில் இருக்க இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கா சார்?
அதாவது அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. ஏன்னா இந்த ஆல் இந்தியா லெவலில் எல்லா இடத்துலையும் போய் வேலை செய்யலாம். ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ் படிப்பு முக்கியமாக இருக்குது. படிப்போட முக்கியங்கள் இருக்க சொல்ல எல்லா பசங்களும் நல்லா டெவலப் ஆகிறப்போ இவங்க இன்னும் அதிகமான சேலரி, அதிகமான வட மாநிலங்கள் நம்ம தேடி போகிறோம். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா பெங்களூரில் நிறைய ஒர்க் பண்ணுறோம், இதில் பாம்பேயில் ஒர்க் பண்ணுறோம், கர்நாடகாவில் இருக்குது, கேரளாவில் இருக்கோம். அது இல்லாமல் ஆல் இந்தியா லெவலில் டெல்லி எல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய அதர் கண்ட்ரீஸில் போயிடும். இந்த பசங்க சில ஹரியானா, அப்புறமா இருக்கக்கூடிய இந்த என்ன சொல்ல பீகார், இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் நடுத்தரமாக அவங்களால படிப்பு கொஞ்சம் வேகம் அப்படின்னால அந்த நடுத்தர வர்க்கத்தில் வேலை செய்ய நிறைய பேர் வந்திருக்காங்க, புரியுதா? ஸோ அந்த மிடிலாக இருக்கக்கூடியவங்களுக்கு காம்படிஷன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த வேலைகள் சின்ன சின்னதாக குறையும். இதில் இவங்க கான்சன்ட்ரேட் பண்ண சொல்ல நமக்கு அது தேவைப்படாது. அதனால் ஆல் இந்தியா ஃபுல்லாக அது ஸ்ப்ரெட் ஆகிட்டு தான் இருக்கும், யாரும் அதை மாற்ற முடியாது. இது இன்னும் அதிகமாகிடும். இன்னும் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப அதிகமான நிலையில் இருக்கிற நிலைமை வந்துடும் அப்படின்றத சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பெண்களாக இருக்கட்டும் இல்லை பெண் குழந்தைகள் வந்துட்டு இந்த பாலியல் வன்கொடுமையினால ரொம்பவே பாதிக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பான சூழல் அமையும் அப்படின்னா அது எப்போ அமையும் சார்?
அதாவது அங்கங்கே நடக்கக்கூடிய வன்முறைகள் எல்லாமே பெண்களுக்கு வந்து நடக்கக்கூடிய இந்த பாலியல் தொல்லைகள், முதல்ல இந்த பெண்கள் பாலியல் தொல்லைகள் சட்டங்கள் வழங்க மாறும். இன்னும் நெக்ஸ்ட் இயர்லாம் பார்த்தீங்கன்னா மிக கடுமையான சட்டங்கள் எடுத்துன்னு வந்துடுவாங்க. இன்னும் மிகப்பெரிய சட்டங்கள் வந்து உடனே அவனுக்கு பனிஷ்மெண்ட், உடனே அவனுக்கு வந்து வழி அப்படின்ற ஒரு சட்டங்கள் ஏற்படும். அப்படி ஏற்பட சொல்ல முக்கால்வாசி குறைஞ்சிடும். புரியுதானே? ஒன்று ரெண்டு எங்கன்னா உலகத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, அதை யாரும் தவிர்க்க முடியாது. ஆனால் மிகப்பெரிய சட்டங்கள் ஏற்றப்படும். இந்த சட்டங்கள் ஏற்றப்பட்டு அதுக்கான வழிமுறைகள் வந்து இதை தடுக்கப்படுன்றதை சொல்கிறார். கண்டிப்பாக காலப்போக்கில் இது கண்டிப்பாக தடுக்கப்படும்.
சார், இப்போ நிறைய பேர் வந்துட்டு எம்பிபிஎஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. ஃபர்ஸ்டெல்லாம் வந்துட்டு ஃபீஸ் வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் இப்போ ஒரு 10 வருஷத்தில் வந்துட்டு எம்பிபிஎஸோட ஃபீஸ் வந்துட்டு 200% அதிகமாக இருக்குல்ல சார். இந்த கல்வி கட்டணம் எப்போ குறையும் சார்?
அதாவது ஒரு கல்வி கட்டணம் குறையணும் வழி பண்ணுறப்போ அந்த ஸ்கூலில் டீச்சருக்கு சேலரி எல்லாம் கொடுக்க வேண்டியது. ஒரு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு இயரும் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய வழிகள் வரணும். அதுக்கு தகுந்த மாதிரியாக இவங்க வந்து இது பண்ணிட்டு போகணும். அது இல்லாமல் இந்த கல்வி கட்டணத்தை குறைக்கிறதுக்கான நிலைமை ஏற்படுறது கம்மி. அது இல்லாமல் மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு அழகான நீட் இருக்குது. இந்த நீட்டில் நல்ல மார்க்குன்னு எடுத்தீங்கன்னா யாரும் எதுவும் கேட்க போகிறது இல்லை. இந்த மார்க்கு கம்மியாக எடுக்கிறவங்களாம் 90% பணம் மேனேஜ்மெண்ட் லெவலில் கொட்டால போகுது. பட் நல்ல மார்க் எடுக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. அந்த நல்ல மார்க் எடுக்க 25,000 30,000 தான் ஃபீஸ் கவர்மெண்ட் நமக்கு கொடுக்குது. நல்ல கோட்டா தான் வச்சுருக்கு. ஸோ அதை வந்து நம்ம யூஸ் பண்ண தெரியும். எல்லாருமே அந்த லெவலில் போக்குவரத்து நிலைமை. ஆனால் சில காலகட்டத்தில் இந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு கவர்மெண்ட் ஒரு வழி பண்ணும். சிலருக்கு வந்து அவங்களே கவர்மெண்ட்டே வந்து சில ரொம்ப முடியாதவங்களுக்கு வழி பண்ணாதவங்க கவர்மெண்ட்டே அவங்க கட்டுற மாதிரியா அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஃப்யூச்சரில் வந்துடும். அந்த நிலைமை ஒரு சில ஒரு நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். படிப்பு நம்ம இருக்கப்போ படிப்பில் முக்கியத்துவம் நம்ம கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பணம்னா நம்ம கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்றத சொல்லலாம்.
சார், இனி வரப்போகிற நாட்களில் வந்துட்டு விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கும் சார்?
அதாவது லாக்டவுனுக்கு அப்புறமா இந்த விவசாயம், வெஜிடேரியன் சாப்பிட்றது நிறைய மாறி இருக்கு. மக்கள் வந்து மனசில் அதெல்லாம் ஃப்ரூட்ஸ் நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, ஃப்ரூட்ஸ்லாம் வழி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது விவசாயத்துக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. அதுவும் அடுத்த வருஷம் இன்னும் இந்த மழைகள் பெஞ்சு இன்னும் விளைச்சல் அதிகமாக்க நிலமை வந்துடும். பெங்களூர், ஆந்திரா, தமிழ்நாடு பார்டர்ஸ், கோயம்புத்தூர் இந்த மாதிரி சிட்டியில் நிறைய விளை நிலங்கள், நல்ல இது விளைச்சலாக இருக்கக்கூடிய நிலங்கள் நல்ல ஒரு பலன் இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. நல்ல ஒரு வாய்ப்பு, இதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். 26லேருந்து 28 வரைக்குமே விவசாயிகளுக்கு ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். இந்த பீரியட் நிறைய சம்பாதிப்பாங்க, நல்ல ஒரு வருமானம் வரும். மாறி மாறி நிறைய காய்கறிகளை போட்டு ஏர்ன் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துடும். அரிசி ஒரு பக்கம் இருக்க, காய்கறிகளை நிறைய போடுங்க. நிறைய காய்கறி விளைச்சலை உற்பத்தி பண்ணிட்டோம்னா நமக்கு நல்ல வரும். ஒரு நாட்டோட பொருளாதாரமே நம்ம உணவில் தான் அமைஞ்சிருக்கு. உணவு உற்பத்தி மிகப்பெரிய அளவில் எடுத்துருந்துட்டா நல்லாயிடும். அந்த ஒரு பொற்காலம் 2026லேருந்து 28 வரைக்கும் நமக்கு இருக்குது. அதனால் விவசாயிகள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும்.
ஓகே சார், விவசாயிகளுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கீங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம எப்பவுமே 2 வாரத்துக்கு ஒரு முறை நம்ம ஷேர் மார்க்கெட் பற்றி கேட்போம் சார். ஏன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு எதில் இன்வெஸ்ட் பண்ணணும், எதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தெரியல சார். இப்போ எதில் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலயமா நம்மளுக்கு அதிகமான ப்ராஃபிட் கிடைக்கும் சார்?
வேணாம் வேணாம். ஷேர் மார்க்கெட் இப்போ டவுனாக இருந்து போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுன். ஸோ அது இந்த ஜான்வரிலேருந்து பெரிய டவுன். ஏன்னா கோல்டு சில்வர் தான் ஹைக்கு, பெரிய ஹை ப்ரைஸஸ் ஏறி இருக்குது. ஸோ இது வந்து இப்போது இந்த ஷேர்ஸ் வந்து இப்போ அடுத்த மாதம் 9ஆம் மாதம் 10ஆம் மாதம் தைரியமாக நம்பிடுங்க. அது இல்லாமல் 11ஆம் மாதம் 12ஆம் மாதம் ஷேர் ஒரு பெரிய பீக்கில் போகுது, அந்த நிலமை இருக்குது. அதிலே பர்டிகுலராக டாடா மோட்டார்ஸ், அப்புறமா இருக்கக்கூடிய அதாவது மோட்டார்ஸ் கம்பெனி, டாடா மோட்டார்ஸில் மோட்டார்ஸ் கம்பெனி, இண்டஸ்ட்ரீஸ், அதே நேரத்தில் இவி வெஹிக்கல்ஸ் அது சம்மந்தப்பட்ட இது, அது இல்லாமல் இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்பேஸ் பண்ணக்கூடிய ஒரு இது, அது மாதிரி இந்த டெக்ஸ்டாலாம் உள்ளே வரப்போகுது. டெக்ஸ்லாம் அந்த எலான் மஸ்கோட குரூப்லாம் உள்ளே வரப்போகுது. வர சொல்ல இந்த ஷேர்ஸோட லெவல் எங்கேயோ போயிடும். எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய பணங்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கு 2028லலாம் இந்த ஷேர்ஸ் 2026லேருந்து 6ஆம் மாதத்துலேருந்து மிகப்பெரிய ஷேர்ஸோட டெவலப்மெண்ட், இந்தியாவோட எக்கனாமிக் வந்து 3 மடங்கு உயரக்கூடிய டெவலப்மெண்ட் வரப்போகுது. ஸோ 2026ல் யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க இந்தியா இவ்வளோ பெரிய க்ரோத்தில் இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு க்ரோத், அது இல்லாமல் பணம் வீக்கங்கள் கொஞ்சம் தெரியற மாதிரி இருந்து பெரிய ஒரு க்ரோத் எடுத்துன்னு வந்துடுவாங்க. இந்த க்ரோத் ஒரு பெரிய லெவலில் போகக்கூடிய அச்சீவ்மெண்ட் இது வரைக்கும் இல்லாத ஒரு எக்கனாமிக் இந்தியாவில் இருக்கும். அதனால் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்துடுவாங்க. ஸோ ஷேர் ஹோல்டு பண்ணுங்கள். நிறைய ஷேர்ஸ், எது முக்கியமான ஷேர்ஸ் உங்களுக்கு தெரியுதோ, எது அந்த நம்ம வல்லுநர்கள் எந்த மாதிரி வழி சொல்கிறாங்களோ, எந்த ஷேர்ஸ் தேவைப்படுது சொல்கிறாங்க, அந்த ஷேர்ஸை ஹோல்டு பண்ணுங்க. அந்த ஹோல்டு பண்ண சொல்ல நெக்ஸ்ட் இயர் இந்த ஷேர்ஸோட டபுள் எல்லாமே ட்ரிபிள் மடங்கு ஆகிடுது. அது அடுத்த வருஷம் எல்லாமே அதில் தான் வராங்க. ஸோ கோல்டு சில்வர்லாம் கொஞ்சம் இறங்கும், அப்புறமா ஏறும். ஆனால் அடுத்தது இந்த இதில் தான் வராங்க ஷேர்ஸில். ஸோ ஃபாரின் இன்வெஸ்டர் நிறைய இந்த ஷேர்ஸில் வர சொல்ல மிகப்பெரிய அளவு நமக்கு பணங்கள் கிடைக்கும், மக்கள் தாராளமாக இருக்கும்.
ஓகே சார், இப்போ அடுத்து அப்படியே ஆன்மீக கேள்விக்குள்ளே போயிடலாம் சார். இப்போ ஆடி மாதம் ஆரம்பிச்சிருக்கு. ஆடி மாதம் ஆரம்பித்தாலே எல்லா கோயிலையும் திருவிழா வரும், கூழ் ஊற்றி ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. முக்கியமாக இந்த திருவிழாவில் கூழ் ஊத்துறதுக்கு என்ன காரணம் இருக்கும் சார்?
சூரியன் உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனம் போயிடுறார். இந்த தட்சிணாயனத்தில் வர்றது தான் ஆடி முதல் சந்தி. இந்த முதல் சந்தியில் வரக்கூடிய 7வது மாதத்தில் வரக்கூடிய 6 மாதம் முதல் போயிடும். அடுத்த 6 மாதம் தட்சிணாயனம் இருக்கும். இந்த தட்சிணாயனத்தில் வரக்கூடிய இந்த முதல் சந்தியில் சூடு தன்மைகள் அதிகமாகும். அப்போ அந்த பூமியோட சூட்டுத்தன்மைகள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மையில் மழை பெய்யும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பூமி என்னென்னா குளிர்ச்சி அடைகிற மாதிரியே இருக்கும், ஆனால் சூடாக இருக்கும். அந்த சூடுற தன்மை உடலோட உஷ்ணத்தை வந்து உருவாக்கி அந்த காஸ்மிக்கோட எனர்ஜியில் இந்த உடலோட உஷ்ணத்தை இருக்கிற சொல்ல அந்த உடல் பூரிப்பு தன்மைகள் பெற்று தான் வழியாடும். அப்போ அந்த பூரிகள் பண்ண சொல்ல நமக்கு வர்றது தான் இந்த சின்னம்மை பெரியம்மை அந்த காலத்தில் வரக்கூடிய தன்மையாக வச்சுருக்காங்க. இந்த சின்னம்மை பெரியம்மையெல்லாம் வரக்கூடிய தன்மையை தான் இந்த வழியாக பண்ணுறதுனால இதை போக்குறதுக்கு தான் மெயினாக நம்ம தேவைப்படுறது உடல் வந்து ஒரு சம பங்காக இருக்கணும். அப்போ அந்த சமமாக இருக்கக்கூடிய நிலைமை, அதாவது ஹை ப்ரோட்டீனும் போயிடக்கூடாது, லோ ப்ரோட்டீனும் போயிடக்கூடாது, ஒரு மைனஸ் ஆகிடக்கூடாது பாடி. அந்த மைனஸ் ஏன்னா குளிரும் வரும், அந்த மழையும் வரும், அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து வெயிலும் அதிகமாக இருக்கும். அந்த சூட்டோட தன்மையை போக்குறதுக்கு தான் இதுக்கான வழி தான் அந்த கூழ். அந்த கூழ் குடிக்க சொல்ல எதமாயிடும், உடல் எதமாயிடு, உடல் வந்து பக்குவான. அதனால தான் இந்த நோய் வரத்துக்கு முன்னாடியே நிறைய பூஜைகள் வழி பண்ணி தெய்வ வழிபாடுகள் பண்ணி அந்த தெய்வ வழிபாடு மூலிமா இந்த கூழை சாப்பிட்றது. அதனால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை சில பார்ட்டியாக விரதம் இருப்பாங்க. இந்த விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஒவ்வொரு வருஷத்தும் ஆயிலை வளர்க்கக்கூடியது விரதம். நிறைய பேருக்கு தெரியாது. நம்மளோட ஆயிலை நல்லா வளர்க்குங்க. பல ரிஷிகள் முனிவர்கள்லாம் விரதம் இருந்து வழி பண்ணி தெய்வத்தை அடையக்கூடிய தன்மை இருக்கும். இந்த விரதங்கள் இருக்குன்னா ஆனால் பெண்களுக்கு அந்த விரதத்தை குடிசில் அந்த மாதவிடாய் நல்லா வரும். ரெண்டாவது வந்து அந்த வயிற்றை வந்து சுத்தம் பண்ணும். வயிற்றில் இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ்லாம் வலுவடை. அந்த நமக்கு விரதம் இருக்க சொல்ல இந்த வயிற்றில் இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ்லாம் வலுவடை சொல்ல நம்ம உடம்பு நல்ல சீரான ஒரு அமைப்புக்கு எடுத்துன்னு வரக்கூடிய தன்மை. அது இல்லாமல் உடம்புல பெரிய வெயிட் போடாமல் அந்த ஒரே சீராக இருக்கக்கூடிய தன்மையாக இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் வயசானாலும் வயசான மாதிரியே தெரியாது, புரியுதா? அந்த மாதிரி பெண்கள் இருந்தாங்க. அதே மாதிரி ஆண்களும் ஒரு வலுவாக இருந்தாங்கன்னா இந்த கூழ் குடிக்க, இந்த கூழோட தன்மை நமக்கு அவ்வளோ அருமையான உடலை உருவாக்கும். இந்த தன்மை அதில் நீங்கள் நார்மலாகவே வந்து இந்த கேழ்வரகு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது ஒன்று. இது பக்கம் இல்லாமல் தெய்வம் வந்து கண் மூடும். சத்துரு மாதம்ன்றது தெய்வம் வந்து கண் மூடும். அந்த தெய்வம் கண் மூடக்கூடியது தான் இந்த சத்துரு மாதம் வந்து 4 மாதம் தெய்வம் கண் மூடிடும். அந்த 4வது மாதம் தான் தெய்வம் வந்து கண் திறக்கும். இந்த 4 மாதம் தெய்வம் கண் மூடுற நேரத்தில் தான் எல்லா பூஜையிலும் உலகத்தில் நடக்கும். அதனால தான் ஆடி மாதம் தான் லக்ஷ்மி விரதம் வந்துடும். அந்த லக்ஷ்மிக்கான நோன்புகள் கும்பிடுவாங்க. அந்த லக்ஷ்மி நோன்பு வந்து வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆனி மாதத்துல வந்து இவர் வந்துடுவார், விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி வந்துடும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து தசரா விடுமுறை 10 நாள். அந்த தசரா வந்து நார்த்தில் ரொம்ப ஃபேமஸாக கும்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசரா முடிஞ்சது, தீபாவளி வந்துடும். ஸோ இந்த 4 மாதமும் சதுர் மாதம், இந்த 4 மாதமும் தெய்வம் வந்து கண் மூடிடும். அது வந்து கரெக்டாக தீபாவளி அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு தான் தெய்வத்துக்கு பலம் வரும். ஸோ அந்த தெய்வத்தோட பலம் போகிறதுனால தான் இந்த மெயினாக நம்ம வந்து தமிழ்நாட்டில் ஆடி மாதத்தை இந்த தெய்வ பலம் போகாமல் இருக்கிறதுக்கு தான் எல்லா கோயிலுக்கும் வந்து ஒரு இது வச்சு பூஜைகள் வச்சு வழி பண்ணி அந்த வழிமுறைகளை இந்த ஆடி மாதத்தை உருவாக்குறாங்க. அதனால தான் இது வந்து அந்த காலத்தில் என்ன ஒரு வழிமுறையாக இருந்தது, கெட்டதை விரட்டுறது. ஸோ அந்த காஸ்மிக் எனர்ஜி எல்லாமே காற்றுல கலக்கிறப்போ, அதாவது மழையும் வெயிலும் போகிறப்போ மாறி மாறி இருக்கும். ஸோ காஸ்மிக் எனர்ஜியோட எனர்ஜி வந்து ரொம்ப ராங்காக போகிறப்போ இந்த ராங்காக இருக்கக்கூடிய எனர்ஜிலாம் மாற்றி நல்ல வழிக்கு எடுத்துன்னு வர்றதுக்கு தான் இந்த எனர்ஜி. அதனால தான் தாரா டப்பத்தெலாம் வச்சு இறைவனோட வழி பண்ண சொல்ல எனர்ஜியை மாற்றுறாங்க. அந்த எனர்ஜியை வந்து இறைவன், அதாவது இறைவனுக்கு வழி பண்ணி எனர்ஜியை மாற்றக்கூடிய தன்மை பிரபஞ்சத்தில் இருக்குது. அந்த எனர்ஜியை நம்மளாலையும் மாற்ற முடியும். நம்ம பிரபஞ்சத்துக்கு வழி பண்ண சொல்லக்கூடிய நிலைமை அந்த பிரபஞ்சம் மூலிமா நமக்கு இறை வழி வரக்கூடிய தன்மையும் நமக்கு இருக்குது. அந்த மாதிரி செயல் பண்ண சொல்ல பிரபஞ்சத்தில் எல்லாமே கலந்துருச்சுன்னா அந்த பிரபஞ்சம் கேட்டுக்கும். அந்த மாதிரி நிலைமை தான் இதை வழி பண்ணுறாங்க. அதனால தான் ஆடி மாதம் கும்பிட்றது ஒரு மிகப்பெரிய அற்புதமான மாதன்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், ஒரு கூழுக்குள்ளே இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குன்றதே இப்போ நீங்கள் சொல்லி தான் சார் தெரியுது.
கண்டிப்பாக.
சார், இப்போ ரீசெண்டாக வந்துட்டு இந்த காக பூஜண்டன்ற பேர் வந்துட்டு அதிகமாக கேள்விப்பட்டுட்டே இருக்கோம். இவர் யார், இவரை பற்றி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும்ல சார், அதை பற்றின ஒரு சின்ன விளக்கம் சொல்லிடுங்க சார்.
18 ரிஷிகளில் முதன்மையான ரிஷி, அதாவது அகஸ்தியருக்கு அப்புறமா முதன்மையாக வரக்கூடிய ரிஷிகளில் காக்கபுஜண்டர். காக்கைன்றது உலகத்தில் நடக்கக்கூடிய செய்திகளை முன்கூட்டியே அறிவிக்கக்கூடிய தன்மை அந்த காக்கைக்கு உண்டு. அந்த காக்கை ஒரு அலை வருதுன்னா காற்று, இல்லைன்னா ஒரு கெட்ட எர்த்குயிக் ஆகுதுன்னா காக்கா அந்த இடத்துல பல பேருக்கு இண்டிகேஷன் கொடுக்குற மாதிரி கற்றுப்படும். ஸோ உலகத்தோட செயலை புரிஞ்சு அதுக்கு வழி பண்ணுறது தான் புஜம். அந்த புஜமாக இருக்கக்கூடிய காஸ்மிக் எனர்ஜி புரியுதா எனக்கு? ஸோ காக்கை புஜமாக இருக்கிறது, அது பேர் தான் அவரோட பேரை காக்கை புஜண்டர்னு வச்சாங்க. ஸோ காக்கை வந்து எப்படி உலகத்தை காக்கக்கூடிய நிலைமை இருக்கோ அந்த காக்கையோட வழியில் செயல் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கிறதுனால தான், அதனால தான் முன்னோர்கள் வந்து நமக்கு செயல் காட்டுது அப்படின்றத நமக்கு வந்து வழிகாட்டியாக சொல்லியிருக்காங்க. அதுதான் காக்கைக்கு வந்து முன்னோருக்கு நம்ம சாப்பாடு வைக்கணும், அந்த முன்னோருக்கு வழிகாட்டியாக இருக்குது அப்படின்ற காக்கையோட வழியாக இருக்குது அப்படின்னால, அதனால முன்னோரில் முன் நடக்கக்கூடிய செயல்களை செஞ்சு காட்டக்கூடிய தன்மை நமக்கு வரக்கூடிய முன்னே எழுப்போம். இதுக்கு ஒரு உதாரணத்தைன்னா 2004 வந்து சுனாமி வரப்போ முதல் காக்கைகள் தான் கத்திருக்கு.
இந்த உலகத்தை காப்பாற்றுறதுக்கு முதல் காக்கைகள் தான் கத்திருக்கு. அதுக்கப்புறம் நாய்கள் அந்த இடத்துல இல்லாமே எல்லா இடத்துலையும் கத்திக்கினே எல்லா இடத்துலையும் ஓடி போய் ஒளிஞ்சிக்கிச்சு. அந்த மாதிரி அவர் நிலமை. இந்த ரெண்டுக்குமே காஸ்மிக் எனர்ஜியோட லெவல் தெரியும். அந்த காஸ்மிக் எனர்ஜியை முழுக்க முழுக்க அறிஞ்சவர் தான் காக்கை புஜண்டர். அதை காக்கை புஜண்டர் காக்கை புஜண்டர் சொல்லுவாங்க. அவர் உண்மையான பேர் காக்கை புஜண்டர். இறைவன் சிவனோட தன்மையை புரிஞ்சவர். சிவன்றது அது காஸ்மிக் எனர்ஜி. அந்த எனர்ஜியில் எப்படி உடல் வந்து போகுது, உடல் வந்து எப்படி நம்ம மாற்ற முடியும், இந்த உடலோட வழியாக இருக்கக்கூடிய உலகத்தில் நடக்கக்கூடிய பிரபஞ்சங்கள் இருக்கக்கூடிய செய்திகளை எப்படி ரிசீவ் பண்ண முடியும், அந்த செய்திகளை ரிசீவ் பண்ணி மக்கள் வழியாக அவங்க ஓலைகள் வழியாக எல்லாத்தையும் பாடல் வழியாக நமக்கு எழுதியிருக்காங்க. அந்த பாடலோட அர்த்தங்கள் நிறைய விஷயங்கள் எழுதப்பட்டது தான் இந்த காக்கை புஜண்டர். அவர் வாழ்ந்த காலம் தமிழ்நாட்டோட பிறந்தவர் தான். அவர் வாழ்ந்த காலங்கள் எத்தனோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்குது. அவர் எழுதிய பாடல்கள் இன்னும் அர்த்தங்கள் சிலர் கண்டுபிடிக்கல. சில அர்த்தங்கள் உண்மையான முழுக்க முழுக்க ஞானத்தை அடைஞ்சவர். அவரோட மனைவியோட பேர் தான் பார்வதி. ஸோ காக்கபுஜண்டர் மனைவியோட பார்வதி இருக்கிறனால தான் ஆதி காலத்துலேருந்து நமக்கு வரக்கூடிய இப்போ சிவன் பார்வதி அப்படின்ற ஒரு நிலையை காட்டக்கூடிய தன்மையாக இருந்தார். அதனால தான் அவரும் ஒரு சூலத்தை வச்சுன்னு வழி பண்ணினால சிவன் பார்வதி அப்படின்ற ஒரு தத்துவம், இறைவன் வந்து அர்த்தநாதீஸ்வரராக இருக்கார் அப்படின்ற ஒரு தத்துவத்தை உலக காட்டியவர் இந்த காக்கை புஜண்டர் தான் அப்படின்றத சொல்றார்.
ஓகே சார், நீங்களே ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்க கடவுளுடைய மூன்றாவது கண் திறக்கிறத பற்றி ஆல்ரெடி பேசியிருக்கோம். இப்போ அந்த மூன்றாவது கண் திறந்ததுக்கு அப்புறமா என்ன நடக்கும், அதன் செயல்பாடுகள் என்னவா இருக்கும் சார்?
ஒரு முக்கியமான கேள்வி, மிகப்பெரிய முக்கியமான கேள்வி இது நீங்கள் கேட்டது. அருமையான உலகத்தில் மக்கள் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு ஆதார சக்கரங்களும் நம்ம ஏங்க சொல்ல அந்த சக்கரங்கள் விளைப்பீடுகள் ஒரு உணர்வுகள் தெரியும். ஆனால் ஆக்னேய சக்கரம் மட்டும் ஏங்க சொல்ல அந்த பிரபஞ்சத்தோட சக்தி தெரியும். இந்த பிரபஞ்சத்தோட நிலை என்னன்றது இவன் உணரக்கூடிய தன்மை இருக்கும். அந்த உணரக்கூடிய தன்மை இல்லாமல் பிரபஞ்சத்தில் உலகத்தில் என்ன நடக்க போதோ அதை சொல்லக்கூடிய தன்மை தான் இந்த மூன்றாவது கண். அதனால தான் அதை சிவனுக்கு வந்து மூணாவது கண் இருக்கிறத சொல்லக்கூடாது. நடக்கக்கூடிய சக்தி, இனிமேல் நடக்கக்கூடிய வழி, அதாவது நிகழ்காலம் விருதானுக்கு நடக்கக்கூடிய காலங்கள், மூன்று காலத்தையும் உணர்த்தக்கூடிய சக்தி இந்த ஆக்னேய சக்கரத்துக்கு மட்டும், அதாவது மூணாவது கண்ணுக்கு மட்டும்தான் உண்டு. இந்த மூணாவது சக்கரத்தை இயங்க சொல்ல உடல் வந்து இயக்கத்தை உருவாக்கி ஜோதி வடிவமாக மேல் நோக்கி போயினே இருக்கும். 24 மணி நேரம் ஜோதி வடிவமாக மேல் நோக்கி போகக்கூடிய சக்தியை தான் இந்த மூன்றாவது கண்ணுனாங்க. இந்த மூணாவது கண்ணோட பிரபஞ்சங்கள் வர சொல்ல நம்ம உடம்போட ஆறாக்கள் அது முழுக்க விரிஞ்சிருக்கும். இந்த ஆறாக்கள் விரிஞ்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்மளே கண் எதிர்க்க பார்க்க சொல்ல அந்த ஒளிவட்டமாக இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டார் மின்னும். அந்த ஒவ்வொரு ஸ்டாரும் மின்னக்கூடிய சக்தியை தான் அந்த பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் அதை கவர் பண்ணி எடுத்துட்டு வந்து அவன் உடம்புல கொடுக்கும். அந்த கொடுத்து அடுத்தது அவன் சொல்லக்கூடிய தன்மையாக மாறிடுவான். அந்த சொல்லக்கூடிய நடக்கக்கூடிய விஷயத்தை சொல்லுவான், நடக்காத விஷயத்தையும் சொல்லுவான். எப்போ அது நடக்க போகுதுன்றது சொல்லக்கூடிய தன்மை அந்த மூன்றாவது கண்ணு தான். அதாவது பர்டிகுலராக எடுத்தீங்கன்னா மிகப்பெரிய ஸ்கேன், அந்த ஸ்கேன் வந்து உடம்பை பார்த்தது, இது நோய் உனக்கு வரப்போகுது. அதனால அந்த காலத்து சித்தர்கள் இந்த நோய் உனக்கு இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, நீ ரொம்ப கேர்ஃபுல்லாக இரு, பார்க்காம சொல்லணும்னா அந்த இயக்கம் உடம்புல இருக்குது. உடம்போட இயக்கத்தை பார்த்துருவான். எப்போ ஒரு மனிதன் உடம்போட இயக்கத்தை பார்க்குறான்னா உலகத்தை அவன் தூக்கத்திலிருந்து கூட பார்க்கலாம். அந்த தூக்கத்திலிருந்து பார்க்கறது தான் பெருமாள். பெருமாள் பிரபஞ்ச சக்தியில் படுத்துன்னு இருக்கார். அந்த படுத்து இருக்கக்கூடிய நிலைமை நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரபஞ்சமாக இருக்கிறத வந்து பாம்பு ரூபமாக காட்டிருக்காங்க. புரியுதா எனக்கு? அதுதான் ஆத்மா. ஆத்மா அவரோட தலை மேலே ஏறி நிற்கிற மாதிரி இருக்கும். அதில் அவர் படுத்திருப்பார். அந்த ஏக்கமாக படுத்திருக்கக்கூடிய அந்த பெருமாள் உலகோட நிகழ்வுகள் அத்தனையும் பார்க்கக்கூடியவர். அதே மாதிரி அந்த நிகழ்வுகளை பார்த்து யாரை எப்படி என்னென்ன காப்பாற்றணும், எந்த வழியாக காப்பாற்றணும், யாருக்கு வந்து ஒரு பிரச்சனை ஆகக்கூடாது, இவன் இறக்குற நேரத்தில் தான் இவன் போய் அங்கே சேரணும் அப்படின்ற ஒரு நிறைய இருக்கக்கூடியது தான் அவரோட உடலில் இருக்கக்கூடிய அந்த சக்தி. அந்த சக்தி தான் மூன்றாவது கண் சொல்லுவாங்க. அந்த மூணாவது கண் சிவனுக்கு உண்டு. ஏக்கமாக இருக்கக்கூடியதாக மிகப்பெரிய இயக்கத்தை உலகத்தை பிரபஞ்சத்தை காட்டக்கூடியதான் இந்த சக்தி. அதுதான் உடலில் அத்தனை சக்கரங்கள் இயங்கினாலும் இந்த ஆக்னை சக்கரம் தானா ஒருவன் மனிதன் தெய்வமாக மாறிடும்.
ஓகே சார், இப்போ நிகழ்ச்சியோட இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கோம். இவ்வளோ நேரம் நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப தெளிவாக உங்களுடைய பதில்களை கொடுத்தீங்க. இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு நன்றி சார்.
வணக்கம். வணக்கம். வந்துட்டு நிலையும் கோடான கோடி இன்னும் நிறைய இருக்காக சொல்வார். வணக்கம்.
இத்துடன் ஜோதிட சவால் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் லீமா ரோஸ்.